Successful swing trader எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஸ்விங் ட்ரேடிங்க்கு 5 பிரேக் அவுட் ஸ்டாக் பார்க்க போகிறோம். அதில் ஸ்டாக் நம்பர் 1 டாடா டெக்னாலஜி. இந்த டாடா டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் நான் வீக்லி சார்ட் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இதோட ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு நல்ல ஃபால். ஸோ இதோட ஆல் டைம் ஹை அப்படின்னு பார்க்கும்போது ஸோ ஐபிஓ ப்ரைஸ்லேருந்தே இந்த ஸ்டாக் வந்து கீழே தான் விழுந்துட்டுருக்கு, ஓவர் வேல்யூட் அப்படின்ற அந்த ரீசனால். ஸோ 1400 அப்படின்றது இந்த ஸ்டாக்கோட ஆல் டைம் ஹை. ஸோ அங்கேருந்து இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இப்போ நல்ல ஒரு கரெக்ஷனை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ரீடெஸ்ட்டும் கொடுத்துருக்கு. ரீடெஸ்ட் கொடுத்துட்டு இப்போது புல் பேக் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ நேற்றுக்கு ஒரு நல்ல ஒரு ரேலி. ஸோ இங்கே பாருங்கள். ஸோ இதுதான் all time high. All time ஹைலேருந்து கீழே விழுந்த இந்த ஸ்டாக் இங்கேருந்து மேலே போயிருக்கு. மேலே போன இந்த ஸ்டாக் ஒரு ரீடெஸ்ட், ஒரு எக்ஸாக்டாக ஒரு சூப்பரான ரீடெஸ்ட்டை கொடுத்துட்டு இப்போது என்ன இருக்குன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு புல்லிஷ் கேண்டில் பிரிண்டாக இருக்குது. இந்த வீக்கில் உங்களுக்கு வந்து வீக்லியில் நீங்கள் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஃப்ரைடே பார்த்துட்டு வீக்லி கேண்டில் எடுக்கலாம். பட் இப்போ பார்க்கும்போது டெய்லியில் நேற்றுக்கு ஒரு சூப்பரான ஒரு கேண்டிலை வந்து இங்கே பிரிண்ட் பண்ணியிருக்கு. ஸோ இங்கேருந்து இந்த ஸ்டாக் வந்து மேலே போகிறதுக்கான chances is very very high. Okay, so இந்த ஸ்டாக் வந்து ஏன் இது வந்து மேலே போகிறதுக்கான ரீசன் இருக்குது அப்படின்னா இந்த ட்ரெண்ட் லைன். ஸோ இந்த ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட்டில் இந்த ட்ரெண்ட் லைன் வந்து என்ன இருக்குது, இந்த ட்ரெண்ட் லைன் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ட்ரெண்ட் லைனாக ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி இங்கே வந்து ஒரு 2 டைம்ஸ் இங்கே பாருங்கள், இங்கேருந்து ரேலியை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போது பக்காவாக இங்கே ரீடெஸ்ட்டும் இங்கே எடுத்துருச்சு. எடுத்துகிட்டு இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் மேலே போகிறதுக்கான chances very very high. First இங்கேருந்து மேலே போகும் அப்படின்னா இதுதான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு டார்கெட். இங்கே வரும்போது ஒரு லேசாக உங்களுக்கு என்ன ஆகலாம், கொஞ்சம் ஒரு ப்ராஃபிட் புக்கிங் மேபி வரலாம். ஸோ வராமையும் கூட போகலாம். ஸோ இங்கேருந்து அந்த ஸ்டாக் நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது இங்கே ஸோ இந்த ஜோன் தான் உங்களுக்கு ப்ராஃபிட் புக்கிங் வரும். மேஜராக வர்றதுக்கான ரீசன்ஸ் இதுதான். ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் இதை ஃபஸ்ட் டார்கெட்டாக நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ 786 அப்படின்றது ஃபஸ்ட் டார்கெட்டாக இருக்கும் இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும். இது ப்ரீவியஸ் ஹை இல்லையா? ஸோ இதனால் இந்த இடத்துல நம்ம ஃபர்ஸ்ட் டார்கெட்டாக இங்கே வைக்கிறோம். ஓகே, நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது இப்போது செகண்ட் டார்கெட் அடுத்து என்ன அப்படின்றத பார்த்துருவோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ஸ்டாப் லாஸ். ஸ்டாப் லாஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு ஷார்ட் டேர்முக்காக நீங்கள் கன்சிடர் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஸ்டாப் லாஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த 598 ஸ்டாப் லாஸாக நீங்கள் நம்ம வந்து மெயின்டைன் பண்ணலாம். இதுதான் இதோட ப்ரீவியஸ் லோ. ஸோ இதை உடச்சிச்சுன்னா நெக்ஸ்ட் ஒரு ஃபால் வரும். ஸோ அதனால் அந்த ரீசனால் நம்ம என்ன பண்ணுறோம், இதை ஸ்டாப் லாஸாக வைக்கிறோம். ஓகே, இப்போ நான் டெய்லியில் கன்வெர்ட் பண்ணிக்கிறேன். ஸோ டெய்லியில் கன்வெர்ட் பண்ணிக்கிட்டோம்னா நேற்றுக்கு இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட்டாக இருக்கா, எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஓகே, ஸோ இப்போ நான் டெய்லியில் கன்வெர்ட் பண்ணிட்டேன். ஸோ நேற்றுக்கு மட்டுமே ஒரு 5 6% வந்து உங்களுக்கு புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆயிருக்கு. ஸ்ட்ராங்காக இதோட மொமெண்டம் மேலே போயிட்டுருக்கு. ஸோ நம்ம சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் டார்கெட் இங்கே இந்த 723 வரும்போது ஒரு ப்ராஃபிட் புக்கிங் மேபி வரலாம். ஸோ வர்றதுக்கான chances is very very high. So இது ஃபர்ஸ்ட் டார்கெட்டாக நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். இதையும் உடச்சி இந்த ஸ்டாக்கு மேலே ரேலி கொடுக்க ஆரம்பிச்சிச்சுன்னா ஓரளவுக்கு நல்லா மேலே போகும். செகண்ட் டார்கெட் நம்ம பார்த்துட்டோம். தேர்டு அதை அடுத்தடுத்து இருக்குது. ஸோ நீங்கள் ஆல் டைம் ஹை வரைக்கும் வச்சுக்க போகிறீங்கன்னா தாராளமாக என்ன பண்ணலாம், இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஸோ ஒரு 1300 1124 நெக்ஸ்ட் டார்கெட். அதுக்கப்புறம் பார்க்கும்போது அதோட ஆல் டைம் ஹை. ஓகே, இன்னொரு விஷயம், நான் இந்த அனாலிசிஸ் எல்லாமே எஜுகேஷன் பர்பஸ்க்காக. நீங்கள் ட்ரேட் ஆர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா ஓன் அனாலிசிஸ் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நான் செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் இல்லை. உங்களோட ஓன் அனாலிசிஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டுமே. ஓகே, ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம கொடுத்த ஸ்டாக் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படின்றத ஒரு சில ஸ்டாக்குகளை பார்த்துட்டு அடுத்தடுத்து நம்மளோட பிரேக் அவுட் ஸ்டாக்கை பார்த்துருவோம். பான்லன் இண்டஸ்ட்ரீஸ். இந்த பான்லன் இண்டஸ்ட்ரீஸை பொறுத்த வரைக்கும் நேற்றுக்கு ஒரு 7% மேலே போயிருக்கு. ஸோ நம்ம கொடுத்ததுலேருந்து இந்த ஸ்டாக் ஒரு 20-25% வந்து இது வரைக்கும் ஒரு நல்ல ரேலியை கொடுத்துருக்கு. ஸோ நம்மளோட அனாலிசிஸ் எந்த அளவுக்கு மார்க்கெட்டில் ஒர்க் ஆகுது அப்படின்றத நம்ம இதிலேருந்து புரிஞ்சுக்கலாம். ஸோ டெக்னிக்கல் அனாலிசிஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு நம்மளோட பிரேக் அவுட் ஸ்டாக்கை பார்ப்போம். Next stock KPT technology. So இந்த நேற்றுக்கு ஐடி செக்டாரில் இருக்க நிறைய ஸ்டாக் வந்து உங்களுக்கு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஐடி செக்டாரே பிரேக் அவுட் ஆயிருக்குன்னு சொல்லலாம். லார்ஜ் கேப் ஸ்டாக்காக இருக்கட்டும், இல்லை மிட் கேப் ஸ்டாக்காக இருக்கட்டும், ஸ்மால் கேப் ஸ்டாக்கு பெரிய லெவலில் போகலை. ஸோ இந்த mid cap and large cap வந்து ஒரு நல்ல ரேலியை கொடுத்துருக்கு. ஐடி செக்டார் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஓகே, ஸோ இப்போது கேபிடி டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் நான் டெய்லி சார்ட் வச்சுருக்கேன். ஸோ இந்த டெய்லி சார்ட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்கள், இந்த ட்ரெண்ட் லைனர், அதாவது இதோட ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு நல்ல ஃபால். ஸோ இந்த ஃபால்லேருந்து இந்த ஸ்டாக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது ஃபால்லேருந்து கீழே விழுந்துட்டு இங்கேருந்து ஒரு ரெக்கவர் கொடுக்குது. ஸோ ரெக்கவர் கொடுத்துட்டு என்ன ஆகுது, அகைன் மறுபடியும் கீழே வந்திருக்கு. ஸோ கீழே வந்த இந்த ஸ்டாக் வந்து இதுக்கு முன்னாடி இதே ட்ரெண்ட் லைனில் இங்கே ஹிட் ஆயிருக்கு. ஸோ இந்த ட்ரெண்ட் லைனில் ஸோ இதுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் பார்க்கும்போது இப்போது கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் இப்போது கரண்ட் மார்க்கெட்டை பார்க்கும்போது நேற்றுக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இந்த ட்ரெண்ட் லைனை வந்து ஹிட் பண்ணிவிட்டு ஒரு 5 or 7% வந்து என்ன இருக்குது, ஸோ ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆயிருக்கு. ஓகே, இங்கேருந்து இந்த ஸ்டாக் மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. பட் சப்போர்ட்டில் நம்ம இந்த ஸ்டாக்கை வந்து நம்ம கன்சிடர் பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சம் சைட்வேஸ் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. பட் இதில் இருக்க ஒரு மேஜர் ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த நம்ம ஸ்டாப் லாஸ் ரொம்ப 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 கம்மியாக கொடுப்போம். ஸோ இந்த ட்ரெண்ட் லைனுக்கு கீழே ஸ்டாப் லாஸை நம்ம வச்சுக்கிறணும். ஸோ டார்கெட் பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் டார்கெட்டாக நம்ம இந்த ஜோன் வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் டார்கெட் இந்த 1300 அப்படின்ற பாயிண்ட்ஸ். செகண்ட் பார்க்கும்போது இதோட ப்ரீவியஸ் ஹை எங்கே 1431 செகண்ட் டார்கெட்டாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அடுத்தடுத்த டார்கெட் இருக்குது. ஸோ நீங்கள் ஷார்ட் டேர்ம்க்காக கன்சிடர் பண்ண போகிறோம்னா அதற்கான சூப்பரான வாய்ப்பு அப்படின்னு நான் இதை சொல்லுவேன். ஸோ ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நல்ல சப்போர்ட்டில் நம்ம ஒரு ஷார்ட் டேர்முக்கு கேபிடி டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் வெல் நவுன் கம்பெனி, அதோட வேல்யூஷன் வந்து பார்க்கணும். ஸோ வேல்யூஷனை பொறுத்த வரைக்கும் மாடரேட்டாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, அப்படி பார்க்கும்போது ஷார்ட் டேர்முக்கு நம்ம இந்த ஸ்டாக்கை வந்து இங்கே கன்சிடர் பண்ணுறோம் அப்படின்னா இதோட ஸ்டாப் லாஸை பொறுத்த வரைக்கும் நம்ம எங்கே வைக்கணும்னா இங்கே வைக்கலாம். ஏன் ஸ்டாப் லாஸ் இங்கே வைக்கிறோம் அப்படின்னா ஒரு மேபி கீழே வந்தாலும் நம்ம நீங்கள் அக்குமுலேட் பண்ண தயாராக இருந்தீங்கன்னா நீங்கள் ஸ்டாப் லாஸை 1400 1111க்கு கீழேயும், ஒரு வேளை இல்லை ஸோ நான் வந்து இதுக்கு கீழேயே ஸ்டாப் லாஸை வச்சுக்கிறேன், நெக்ஸ்ட் கீழே வந்துச்சு அடுத்து ஒரு நல்ல சப்போர்ட்டில் வாங்கிக்கிறதா இருந்தாலும் நம்ம அங்கே கன்சிடர் பண்ணலாம். ஸோ ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஸ்டாப் லாஸ் பார்த்துட்டோம், டார்கெட் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு நம்மளோட டாப் கெய்னர். ஸோ நேற்றுக்கு நம்ம அனாலிசிஸ் பண்ண ஸ்டாக் மேன்கைண்ட் ஃபார்மா உங்களுக்கு நம்ம சொல்லியிருந்திருப்போம். ஸோ இது இந்த ஸ்டாக் வந்து மேலே தான் போயிட்டுருக்கு. ஸோ ஒரு நல்ல ரேலியை கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு நேற்றுக்கு மட்டுமே ஒரு 3%க்கு மேலே உங்களுக்கு புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆயிருக்கும். Stock number 3 HCL technology. HCL டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் ஒரு ரவுண்டிங் பாட்டம், அதாவது கப் அண்ட் ஹேண்டில் ஃபார்மேஷன் வந்திருக்கு. ஸோ இந்த ஹேண்டில் ஃபார்மேஷனை பொறுத்த வரைக்கும் இன்னும் பிரேக் அவுட் ஆகலை, பட் பிரேக் அவுட் நியரில் இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், ஹேண்டிலோட ஒரு நிமிஷம். ஸோ இந்த ஹேண்டில் வந்து break out once break out ஆயிடுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் இந்த ஸ்டாக் என்ன ஆகும், உங்களுக்கு மேலே போக ஆரம்பிக்கும். ஸோ இதை பிரேக் அவுட்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணலாம். ஸோ இந்த ஹேண்டிலை பொறுத்த வரைக்கும் இதை உடச்சி மேலே ஸ்ட்ராங்கான ஒரு புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆச்சு அப்படின்னா நம்ம பிரேக் அவுட் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணலாம். ஓகே, ஸ்டாப் லாஸ் நம்ம எங்கே வைக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஸ்டாப் லாஸ் வந்து ஸோ 2 டைப் ஆஃப் ஸ்டாப் லாஸை நம்ம இங்கே வைக்கலாம். ஒன்று, இந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே ஸ்டாப், அதாவது உங்களுக்கு புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆகி பிரேக் அவுட் ஆகும்போது இந்த ட்ரெண்ட் லைனுக்கு கீழே நம்ம ஸ்டாப் லாஸை வைக்கலாம். ஸோ உடச்சி உள்ளே வந்துச்சுன்னா நெக்ஸ்ட் இங்கே வரைக்கும் வரும். ஸோ இந்த ஹேண்டிலோட பாட்டம் லைன் ஸோ இங்கே வரைக்கும் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் இங்கே நம்ம என்ன பண்ணலாம், ஸ்டாப் லாஸை வச்சிடலாம். ஒருவேளை இதை வர இது வரைக்கும் வெயிட் பண்ண நீங்கள் தயாராக இருந்தீங்கனாலும் கூட சம்டைம்ஸ் என்ன ஆகும் அப்படின்னா ஃபேக் பிரேக் அவுட் கொடுத்துட்டு கீழே வரும்.
இங்கே பாருங்கள். ஸோ இங்கேருந்து உடச்சி மேலே போகிற மாதிரி போயிட்டு அகைன் மறுபடியும் இங்கே வந்துட்டு மறுபடியும் சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போகும். ஸோ இது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண தயாராக இருந்தீங்க அப்படின்னா என்ன பண்ணலாம்? ஸோ இங்கே ஸ்டாப் லாஸ் கொஞ்சம் அதிகமாகும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ப்ராப்பரான ஒரு பிரேக் அவுட் அப்படின்னா ஸ்டாப் லாஸ் அப்படின்னா ஸோ இந்த ஜோன். ஸோ இந்த ஜோனில் நம்ம ஸ்டாப் லாஸை வைக்கிறது கரெக்டான டிசிஷனாக இருக்கும். ஓகே, ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இன்னும் இதோட டார்கெட் அப்படின்னு பார்க்கும்போது இதோட ஸோ இந்த ஜோன் வரும்போது இதை ஃபர்ஸ்ட் டார்கெட்டாக நம்ம அதாவது வச்சுக்க வேண்டாம். பட் இந்த இடத்துல என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாக இருப்பீங்க. ஸோ இந்த 1732 அப்படின்ற இந்த பாயிண்ட்ஸ் இதோட ப்ரீவியஸ் ஹை. இந்த ப்ரீவியஸ் ஹையை ஹிட் பண்ணும்போது என்ன ஆகும்னா ஒரு ப்ராஃபிட் புக்கிங் மேபி வரலாம். ஸோ வந்துச்சு அப்படின்னாலும் கூட நம்ம வெயிட் பண்ணிவிட்டு ஒரு ரேட்டஸ்ட் எடுத்துகிட்டு மேலே தான் இந்த ஸ்டாக்கு போகும். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போது நம்ம ஒரு ஸ்டாக்கை வந்து எடுக்கிறோம், அதாவது ஸ்விங் ட்ரேடிங்காக நம்ம பிக் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 3% 5%லாம் ரொம்பவே கம்மியான பர்சன்டேஜ். ஸோ நீங்கள் ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஸ்விங் ட்ரேடராக ஆகணும், ஸ்விங் ட்ரேடிங்கில் நீங்கள் நிறையா ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா உங்களோட டார்கெட்டை கொஞ்சம் அதிகமாக வைக்கணும். ஸோ கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும். பிரளயமே வந்தாலும் சரி என்னோடய ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகிற வரைக்கும் நான் அந்த ஸ்டாக்லேருந்து வெளியில் வர மாட்டேன். அதே same time stop loss hit ஆயிடுச்சு அப்படின்னா அதுலேருந்து வெளியில் வர தவற மாட்டேன் அப்படின்ற ரெண்டு பாயிண்ட்டை நீங்கள் எடுத்துக்கோங்க. மூணாவது பாயிண்ட்டு, டார்கெட் ஹிட் பண்ண உடனே ப்ராஃபிட்டை நீங்கள் புக் பண்ணிடணும். ஸோ இந்த மூணையும் நீங்கள் செஞ்சீங்கன்னா நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஸ்விங் ட்ரேடராக ஆகிறது கண்டிப்பாக உங்களால் ஆக முடியும். ஓகே, இப்போது நெக்ஸ்ட்டு இந்த ஸ்டாக்கோட டார்கெட் பார்ப்போம். இதோட டார்கெட் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம 1990 நெக்ஸ்ட் டார்கெட்டாக இந்த ஸ்டாக்கு இருக்கும். ஸோ இந்த ஸ்டாக்கை நீங்கள் ஒரு லாங் டேர்மாக இருக்கட்டும், இல்லை லாங் டேர்முக்கு அக்குமுலேட் தான் பண்ண முடியும் இப்போது. பட் ஷார்ட் டேர்முக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த 1990 இல்லை 2012 அப்படின்றது இந்த ஸ்டாக்கோட ஆல் டைம் ஹை. இந்த ஆல் டைம் ஹையை எப்போ ஹிட் பண்ணுதோ ஸோ அப்போ ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வரும். ஸோ இது வரைக்கும் கூட தாராளமாக நம்ம இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஹோல்டு பண்ணலாம். Next stock number 4. Stock number 4 Infy. So இன்ஃபியை பொறுத்த வரைக்கும் ஸோ இந்த ஸ்டாக் நான் வீக்லியில் எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம ஃபுல்லாக ஓவர் வியூ பண்ணணும் அப்படின்றதுக்காக ஹெச்எல் டெக்னாலஜியில் இந்த சார்ட் வந்து கிளியராக பார்க்க முடியல. ஸோ அதனால் நான் அதை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஓகே, இன்ஃபியை பொறுத்த வரைக்கும் அதோட ஆல் டைம் ஹை 1993 அப்படின்ற அந்த ப்ரைஸ்லேருந்து ஒரு நல்ல டவுன்ஃபால் முடிச்சுட்டு இப்போது இந்த ஸ்டாக் வந்து என்ன பேட்டர்னில் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது rounding cup and handle formation. அதே நம்ம ஹெச்சிஎல் டெக்னாலஜிக்கு பார்த்த மாதிரியே cup and handle formation, but இது வந்து கொஞ்சம் பிரேக் அவுட் நியரில் இருக்குது. பிரேக் அவுட் ஆயிடுச்சுன்னு கூட சொல்லலாம், பட் ப்ராப்பரான பிரேக் அவுட் வரல. இப்போ நான் டெய்லியில் உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணிக்கிறேன். டெய்லியில் கன்வெர்ட் பண்ணிக்கிட்டு இப்போ கரெக்டாக எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் அதே சேம் பேட்டர்ன், பட் அது பிரேக் அவுட் ஆகிறதுக்கு ஒரு 2 டேஸ் ஆகும். ஸோ இது இன்றைக்கே பிரேக் அவுட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இது மேலே போகும். ஸோ இப்போது இந்த ஸ்டாக்கை பாருங்கள், நல்லா கவனித்து பார்த்தோம்னா இதுக்கு முன்னாடி பார்த்த ஸ்டாக்குக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஸ்டாக்கு ஆல்ரெடி கீழே வந்துட்டு கீழேருந்து இப்போது மேலே உடச்சிருச்சு. ஸோ மேலே உடச்சிருச்சு அப்படின்றதுனால இன்றைக்கி ப்ராப்பரான பிரேக் அவுட், ஒரு புல்லிஷ் கேண்டில் மேலே வந்துச்சு அப்படின்னா பிரேக் அவுட் அப்படின்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணலாம். ஸோ அப்படி பிரேக் அவுட் ஆகிற விஷயத்தில் நம்ம என்ன பண்ணலாம், இதை கன்சிடர் பண்ணுறதை பற்றி யோசிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம முழுக்க முழுக்க எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டுமே இதை நம்ம அனாலிசிஸ் பண்ணுறோம். எந்த விதமான சஜஷனும் கிடையாது. நீங்கள் உங்களோட அனாலிசிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷனை நீங்கள் எடுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் டார்கெட் அப்படின்னு பார்க்கும்போது 1722 இந்த ஜோன் வரும்போது ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வரும். ஸோ இது ஏன் அப்படின்னு பார்க்கும்போது இதோட ப்ரீவியஸ் ஹை இப்போ பார்ப்போம். ஸோ இந்த இடத்துல ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. இந்த ரெசிஸ்டன்ஸை பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே வந்து ஹிட் பண்ணும்போது இங்கே ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வரும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது இதோட ஆல் டைம் ஹை இந்த 2000 அப்படின்றது இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இதுக்கு நெக்ஸ்ட்டு டார்கெட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்மளோட டாப் கெய்னர் ஏதாவது இருக்கான்னு பார்த்துருவோம். நெக்ஸ்ட்டு நம்மளோட டாப் கெய்னர் பரமேஸ்வர். இந்த காப்பர் ரிலேட்டிவான ஸ்டாக்கு நம்ம கொடுக்கும்போது ஸோ இந்த ஸ்டாக்கை கொடுத்தது. ஸோ இது லாஸ்ட்டாக பார்க்கும்போது இந்த ஸ்டாக்கு வந்து ஒரு 20% டெய்லி அப்பர் சர்க்கியூட் அடிச்சிட்ருக்கு இந்த ஸ்டாக்கு. ஸோ இதோட டார்கெட் வந்து உங்களுக்கு இந்த 225 வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கில் முழுக்க முழுக்க இப்போது இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடையாது. நெக்ஸ்ட் நம்மளோட பிரேக் அவுட் 5 அப்படின்ற அந்த ஸ்டாக்கை நம்ம இப்போ பார்த்தோம். ஸ்டாக் நம்பர் 5. இந்த ஸ்டாக் நம்பர் 5க்கு போகிறதுக்கு முன்னாடி ஸோ இந்த அஞ்சாவது ஸ்டாக்கையும் நம்ம அனாலிசிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டி, அதுக்கப்புறம் பார்க்கும்போது சப்ஸ்கிரைபர் ஸ்டாக்கு ஒரு சில ஸ்டாக்கை நம்ம அனாலிசிஸ் பண்ணிடலாம். Okay, stock number 5 Wipro. So இந்த விப்ரோ பொறுத்த வரைக்கும் நான் வீக்லி ஷார்ட் எடுத்திருக்கேன். இந்த ஹையை ஒன்ஸ் பிரேக் பண்ணிடுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் அதோட ப்ரீவியஸ் ஹை இந்த 320 இல்லை 319 அப்படின்ற இந்த ரெசிஸ்டன்ஸ் வரைக்கும் வரும். ஸோ இதை பிரேக் பண்ணிடுச்சுன்னா இதோட ரேலி கொஞ்சம் வேகமாக இருக்கும். ஸோ இப்போது இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இதை நம்ம டபுள் பாட்டம்னு சொல்லலாம். So double bottom neckline once break ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வெயிட் பண்ணோம் அப்படின்னா ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸை வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதை ஏன் இந்த ஜோனில் நம்ம வாங்குகிறோம் அப்படின்னு பார்க்கும்போது இது double bottom. So double bottom உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ இன்னொரு விஷயத்தையும் பார்க்குறேன். ஸோ நம்ம வந்து இப்போ டெய்லியில் கன்வெர்ட் பண்ணிக்கிடுவோம். டெய்லியில் கன்வெர்ட் பண்ணிக்கிட்டு இதை சப்போர்ட்லையும் இப்போ நம்ம கன்சிடர் பண்ணலாம். பட் இந்த சேனலை கவனிச்சிங்கன்னா தெரியும், இது ரைசிங் வெஜ் சேனல். ஸோ இந்த சேனலில் சப்போர்ட் எடுத்துகிட்டு இப்போ மேலே போயிட்டுருக்கு. பட் இந்த செக்டார் வந்து உங்களுக்கு ஒரு செக்டாரே உங்களுக்கு மேலே போயிட்டுருக்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பிரேக் அவுட் வரைக்கும் வெயிட் பண்ணுறவங்க தாராளமாக வெயிட் பண்ணலாம். இல்லை அந்த சப்போர்ட்டில் நான் கன்சிடர் பண்ணுறேன்னு நினைக்கிறவங்க கன்சிடர் பண்ணலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இதை ஒன்ஸ் பிரேக் அவுட் ஆகட்டும். ஸோ பிரேக் அவுட் ஆனதுக்கப்புறமே கன்சிடர் பண்ணலாம். பட் இதையும் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா ஒருவேளை அதை பிரேக் பண்ணாமல் கீழே இறங்குச்சுன்னா அது கொஞ்சம் ரிஸ்க் ஆயிரும். ஸோ சேஃப்டியாக நம்ம ட்ரேட் பண்ணணும் இல்லையா? ஸோ கன்ஃபர்மேஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ என்ன பண்ணலாம், இந்த 272க்கு மேலே புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆகட்டும் டெய்லியில், அதுக்கப்புறம் நம்ம பிரேக் அவுட்னு கன்ஃபார்ம் பண்ணலாம். ஓகே, ஸோ ஸ்டாப் லாஸை பொறுத்த வரைக்கும் இந்த ட்ரெண்ட் லைன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, ஒருவேளை இந்த ஜோனில் இருந்து ஸோ பிரேக் அவுட் ஒன்ஸ் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், ஒன்ஸ் பிரேக் அவுட் ஆயிடுச்சு, ஒரு வேளை மேலே போகுதுன்னு வைங்க, இங்கேருந்து மேலே போயிட்டு இந்த ரெசிஸ்டன்ஸை ஹிட் பண்ணிவிட்டு இப்படி கூட வரலாம். இப்படி வந்துட்டு இங்கே வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போகும். ஒருவேளை இங்கே ஒரே ஒரு கேண்டில் பிரிண்ட் ஆகிட்டு கீழே கூட வரலாம். ஸோ இதையும் உடச்சி கீழே வரும்போது இது ஸ்டாப் லாஸாக நம்ம வச்சுக்கலாம். ஸோ இந்த சேனலுக்கு கீழே தான் நம்ம என்ன பண்ணணும், ஸ்டாப் லாஸை வச்சுக்கிறணும். இதை உடச்சதுக்கு அப்புறமும் கூட ஓகே. இப்போ இந்த ஸ்டாக்கோட ஸ்டாப் லாஸ் பார்த்துட்டோம், டார்கெட் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டியை நம்ம அனலைசிஸ் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைபர் கேட்ட ஒரு 2 ஸ்டாக் இருக்குது, அதையும் நம்ம பார்த்துருவோம். அது மட்டும் இல்லாமல் டைட்டன் நம்ம அனலைசிஸ் பண்ண ஸ்டாக்கு நேற்றுக்கு ஒரு 4% வந்து போயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட், இப்போ நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம நேற்றுக்கு அனாலிசிஸ் பண்ணது எக்ஸாக்டாக நடந்துகிட்ருக்கு. பட் என்னென்னா உங்களுக்கு டெய்லி உங்களுக்கு கீழே தான் வந்துக்கிட்டு இருக்கு. லாஸ்ட்டு 3 பேரிஷ் கேண்டில் பிரிண்டாக இருக்குது. பட் இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது மேலே போகுது, அதுக்கப்புறம் கீழே வருது. ஸோ என்ன இருந்தாலும் சரி இங்கே வரைக்கும் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. இந்த ட்ரெண்ட்லைனை வந்து ஹிட் பண்ணிச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் புல் பேக் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் வேறு எந்த ஒரு மாற்றமும் இல்லை. So next bank Nifty. Bank நிஃப்டியும் first of பார்க்கும்போது உங்களுக்கு புல்லிஷில் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பேரிஷாக மாறிடுச்சு. 127 பாயிண்ட்ஸ் வந்து பேங்க் நிஃப்டி என்ன இருக்குது, கீழே விழுந்திருக்கு. பட் இருந்தாலும் கூட பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டேபிளாக தான் இன்னமும் இருக்குது. ஸோ இது இப்படியே மேலே கூட போகிறதுக்கான சான்சஸ் இருக்கான்னு பார்த்தா அப்படியும் இருக்குது. அதே சேம் டைம் பார்க்கும்போது கீழே விழுகிறதுக்கான சான்சஸும் இருக்குது. ஸோ நிஃப்டி ஹோல்ட் ஆகணும் இல்லை மேலே போகணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது பேங்க் நிஃப்டியும் பர்ஃபார்ம் பண்ணணும். இன்னொரு மேஜரான ஒரு ரீசன் நேற்றுக்கு பெரிய லெவலில் நம்ம மார்க்கெட் கீழே விழுகாமல் இருக்கிறதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்க்கும்போது IT sector வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கு. இந்த ரீசனால தான் உங்களுக்கு நிஃப்டி வந்து கீழே விழுகாமல் ஹோல்ட் ஆனதுக்கான ரீசன்.
Next silver. சில்வரை பொறுத்த வரைக்கும் நம்ம சொன்னது எக்ஸாக்டாகவே நடந்திருக்கு. ஸோ இந்த 177லேருந்து இது பிரேக் அவுட் ஆகி மேலே போகும் அப்படின்னு சொன்னோம். ஸோ அனாலிசிஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அனாலிசிஸ் பண்ணது எக்ஸாக்டாகவே நடந்திருக்கு. அதே சேம் டைம் இங்கே ஒரு ப்ராஃபிட் புக்கிங் இப்போது மைல்டாக வந்திருக்கு. ஸோ இந்த பேரிஷ் கேண்டில் வந்து ஹிட் பண்ணும்போது இதோட ப்ரீவியஸ் ஹை இல்லையா? ஸோ இதை ஹிட் பண்ணும்போது என்ன இருக்குன்னா உங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வந்திருக்கு. மேபி என்ன பண்ணலாம்னா, ஸோ இந்த ஜோனில் ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வந்துட்டு அகைன் கீழேயும் வரலாம். இல்லை இதை உடச்சி மேலே போகிறதுக்கான சான்சஸும் இருக்குது. இந்த ஜோனில் சேஃப்டியாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்விங் ட்ரேடிங்க்கு கன்சிடர் பண்ணவங்க ஒரு ப்ராஃபிட் புக்கிங்கை எங்கே பண்ணலாம். இதையும் உடச்சி மேலே போகும்போது அகைன் ஒரு ட்ரேட் எடுக்கலாம். பட் அதெல்லாம் கொஞ்சம் ரிஸ்க்கு. இல்லை பார்ஷியலாக ப்ராஃபிட்டை புக் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணலாம். Next gold piece. இந்த கோல்டு பீஸ் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் லேக் ஆகுது. லாஸ்ட் 2 டேஸ் பேரிஷ் கன்பிரிண்டாக இருக்குது. ஸோ இங்கே 108 அப்படின்ற இங்கே வந்து நம்ம பிரேக் அவுட் ஆயிருக்குன்னு அனாலிசிஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ அதிலிருந்து இந்த கோல்டை பொறுத்த வரைக்கும் மேலே போயிட்டு ஒரு ரீட்டெஸ்ட் டைம் எடுத்துகிட்டு மேலே போயிட்டுருக்கு. இது தொடர்ந்து முன்னேறும் அப்படின்னு நம்ம நம்பலாம். நெக்ஸ்ட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டது டைட்டன். ஸோ டைட்டனை பொறுத்த வரைக்கும் அவங்க கேட்டிருந்தாங்க. டைட்டன் வந்து ஆல்ரெடி பிரேக் அவுட் ஆகி மேலே போயிடுச்சு. இதை வந்து நம்ம சேனலை வந்து அனாலிசிஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த ஹையை பிரேக் பண்ணும்போது ஒரு நிமிஷம் நான் வீக்லி ஷார்ட் எடுத்துக்கிறேன். ஸோ இப்போதைக்கு டைட்டன் ஷேரை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான வாய்ப்புகளும் இல்லை. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா இதோட ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணி உங்களுக்கு நல்ல மூவ் கொடுத்துருச்சு. ஸோ நம்ம கொடுத்த ஃபர்ஸ்ட் டார்கெட்டையும் இது ஹிட் பண்ணிருச்சு. செகண்ட் டார்கெட் பொறுத்த வரைக்கும் இந்த 4806. பட் அதை வந்து நம்ம இப்போது இந்த கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் போய் நம்மளால் சேஸ் பண்ண முடியாது. அப்படி சேஸ் பண்ணால் அது கரெக்டான ட்ரேடாகவும் இருக்காது. நெக்ஸ்ட்டு இந்த சில்வர் ஸ்ட்ரக்சர்னு நினைக்கிறேன். ஒரு நிமிஷம். இந்த ஸ்டாக்கை வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. சில்வர் டச் டெக்னாலஜி. ஆமாம், சில்வர் டச் டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் நம்ம சப்ஸ்கிரைபர் இந்த ஸ்டாக்கை அனலிசிஸ் பண்ண சொல்லியிருந்தாங்க. இந்த ஸ்டாக்கில் இப்போதைக்கு எந்த விதமான வாய்ப்புகளும் இல்லை. ஸோ இது 800 அப்படின்ற அந்த ப்ரைஸை பிரேக் அவுட் கொடுத்து இப்போ 1600 ரேஞ்சுக்கு போய் ஹிட் பண்ணிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ஸ்டாக்கை நம்ம வந்து அனலிசிஸ், அதாவது துரத்தி பிடிக்கிறதெல்லாம் வேணாம். ஸோ இந்த ஸ்டாக்குக்கு என்ன ஒரு ரீசன் அப்படின்னு பார்க்கும்போது இவங்களுக்கு இந்தியன் நேவியிலேருந்து ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு. ஸோ அந்த ரீசனால தான் இந்த ஸ்டாக் வந்து இந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு. ஸோ இதில் எந்த விதமான வாய்ப்புகளும் இல்லை. நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட இன்னொரு ஸ்டாக் ஜேகே டயர். ஜேகே டயரை நான் அனலிசிஸ் பண்ணிவிட்டு இன்னொரு 2-3 டேஸ் மேலே ஆகும் அது பிரேக் அவுட் ஆகுறதுக்கு. அப்படி பிரேக் அவுட் ஆகிற ரேஞ்சில் அந்த சமயத்தில் நான் உங்களுக்கு அந்த ஸ்டாக்கை நம்ம அனலிசிஸ் பண்ணுவோம். ஓகே, நம்ம சப்ஸ்கிரைபருக்கு உங்களுக்கு ஏதாவது ஸ்டாக் அனலிசிஸ் பண்ணணுன்னா நீங்கள் காமெண்ட் பாக்ஸில் காமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றியும் அன்பும்.